வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் நூற்றி முப்பத்தி நான்காவது பாடலை கேட்போம். அம்ம வாழி தோழி நம்மொடு பிரிவு இன்று ஆயின் நன்றுமன் தில்ல குறும்பொறை தடைஇய நெடுந்தாள் வேங்கை பூவுடை அலங்கு சினை புலம்பத் தாக்கி கல்பொருது இரங்கும் கதழ்வீழ் அருவி நிலம்கொள் பாம்பின் இழிதரும் விலங்குமலை நாடனொடு கலந்த நட்பே. பாடியவர் கோவேங்கை பெருங்கதவன். வரைவிடை ஆற்றாளாகிய தலைமகள் ஆற்றுவிக்கும் தோழிக்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. பாடலின் சொற்பொருள்: அம்ம கேட்பித்தல், நம்மொடு நம்மிடத்தில், மண் ஒழியிசை, தில்ல அசைநிலை, குறும்பொறை சிறுமலை, தடைஇய பருத்த திரண்ட. இப்பாடல் குறிஞ்சித்திணைக்குரிய பாடலாகும். குறிஞ்சி என்றாலே மலையும் மலை சார்ந்த இடமும். மலையில் இருந்து வீழ்கின்ற அருவியை பற்றிய பாடல். குறுகிய கற்களினிடையே வளர்ந்து நிற்கின்ற வேங்கை மரம். அதன் கிளைகளில் பூக்கள் நிரம்பி இருக்கின்றன. பூவுடை அலங்கு சினையாக நிற்கின்ற வேங்கை மரம். வேங்கை மரத்தின் தாள் நீண்டிருக்கின்றது, பருத்திருக்கின்றது, உயர்ந்து வளர்ந்து நிற்கின்ற வேங்கை மரம். அதன் பூக்களை அலைத்து முட்டி மோதி விரைவாக ஒலித்து கொண்டு மலையிலிருந்து வீழ்கின்ற அருவி, விரைந்து வீழ்கின்ற அருவி, கதழ் வீழ் அருவி. அது நிலத்தை நோக்கி பாய்ந்து வரும் அருவி. அருவி மலையில் ஓடி வந்து நிலத்திற்கு வரும் காட்சி பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது எனில், மலையிலிருந்து நிலத்திற்கு செல்லும் பாம்பு போல இருக்கின்றது. நிலம் கொள் பாம்பு போல அது வீழ்கின்றது. அருவிசார் மலை ஒன்றோடு ஒன்று குறுக்கிட்டு கிடக்கின்றது. எனவே விலங்கு மலையாக காட்சியளிக்கின்றது. ஒன்றோடு ஒன்று பின்னி கிடக்கின்ற மலைப்பகுதி. அப்படிப்பட்ட விலங்கு மலை நாடனோடு கொண்ட நட்பு பிரிவு இல்லை என்றால் இனிமையானது. தலைவனுடன் கொண்ட உறவு பிரிவு உடையது ஆதலின் இனியது அல்ல, இன்னாதது என்கிறாள் தலைவி. இப்பாடலுள் குறும்பொறை தடைஇய நெடுந்தாள் வேங்கை தலைவியாகவும் அருவி தலைவனாகவும், புலம்பத் தாக்குதல் என்பது வேங்கையின் கிளையில் உள்ள மலர்களை அருவி விரைந்து வீழ்ந்து கிளை மட்டும் இருக்கும்படி செய்து விடுவது போல தலைவனோடு கொண்ட நட்பு அவன் பிரிவால் நலம்கெட நிற்கின்றாள் தலைவி என்பதையும், பாம்பு போன்று இழிதருதல் என்பது தலைவன் தலைவி அஞ்சும்படி ஒழுகுகின்றான் என்பதையும் குறிக்கின்ற உள்ளுறைப் பொருள் தருகிறது. அருவி பாம்பு போல வீழ்தல் என்பது உள்ளுறைக்கு ஆக்கமாக வந்த ஏனை உவமம் என்பர். மீண்டும் அருவிப்பாடல். அம்ம வாழி தோழி நம்மொடு பிரிவு இன்று ஆயின் நன்றுமன் தில்ல. குறும்பொறைத் தடைஇய நெடுந்தாள் வேங்கை பூவுடை அலங்கு சினை புலம்பத் தாக்கி கல் பொருது இரங்கும் கதழ்வீழ் அருவி நிலம் கொள் பாம்பின் இழிதரும் விலங்கு மலை நாடனொடு கலந்த நட்பே. இப்பாடலுள் முதல் இரண்டு அடிகளை பின் கொண்டு வந்து கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். குறும்பொறை தடைஇய நெடுந்தாள் வேங்கை பூவுடை அலங்கு சினை புலம்பத் தாக்கி கல் பொருது இரங்கும் கதழ் வீழ் அருவி நிலம் கொள் பாம்பின் இழிதரும் விலங்கு மலை நாடனொடு கலந்த நட்பே அம்ம வாழி தோழி நம்மொடு பிரிவு இன்று ஆயின் நன்றுமன் தில்ல. தலைவனுடன் பிரிவு இல்லாமல் இருக்குமாயின் நட்பு இனியது என்று சொல்லுவதாக பாடல் அமைகிறது. மொத்தத்தில் வேங்கை மரத்தையும் அந்த வேங்கை மரத்தின் கிளைகளையும் அந்த கிளைகளில் நிறைந்து நிற்கின்ற மலர்களையும் அந்த மலர்களையும் கிளையிலிருந்து நீங்கும்படி விரைந்து ஓடி வருகின்ற அருவியையும் விலங்குமலை நாடனொடு கொண்ட நட்பையும் விவரிக்கின்ற ஓர் அழகிய குறிஞ்சித்திணை அருவிப்பாடல் ஆகும்.